Hello viewers, Mahanadi today episode Kaveri Vijay அக்ரிமெண்ட்டை பற்றி பேசிட்டாங்க. காவேரி உன்னுடைய அக்ரிமெண்ட் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான் அப்படின்ற மாதிரியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த இடத்துல ரொம்ப ரொம்பவே கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க காவேரியோட ஃபேமிலி. காவேரியோட ஃபேமிலி எல்லாருமே வராங்க. மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, ச்சே, கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாத இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு சாரதா பயங்கரமா திட்டுறாங்க. ஏ காவேரி, அக்ரிமெண்ட் போட்டு தான் நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா, ஏன் இப்படி பண்ண சொல்லுடி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா போட்டு அடி அடி நடிச்சிட்டு இருக்காங்க. நீ பண்றது உனக்கே கொஞ்சமாச்சும் நியாயமா இருக்கா, இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. தம்பி, நான் உன்னை எந்த அளவுக்கு நம்பினேன், என் பொண்ணுடைய வாழ்க்கையை இப்படி சீரழிச்சிட்டே பண்றாங்க, அவளுடைய வாழ்க்கையில நிம்மதி சந்தோஷம் எதுவுமே இல்லாத பண்ணிட்டே இல்லை, இப்போ உனக்கு நிம்மதியாகவும் சந்தோஷமாவும் இருக்கா அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு பயங்கரமா அந்த இடத்துல சண்டை போடுறாங்க. அத்தை இல்லை நான் சொல்றதை கேளுங்க, நீ சொல்றத நான் ஏன்ப்பா கேட்கணுன்றாங்க. என் பொண்ணு வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நினைச்சேன், ஆனா அவளுடைய வாழ்க்கையை இப்படி சீரழிக்கிற மாதிரியான விஷயங்களை நீ பண்ணிட்டு இல்லை அப்படின்ட்டு எல்லாம் சொல்றாங்க. காவேரி போட்டு அடி அடி நடிச்சிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒண்ணுமே புரியாத குழப்பத்துல நின்றுட்டு இருக்காங்க ராகினி. அப்புறம் யமுனா இருந்துட்டு எப்படிக்கா அக்ரிமெண்ட் போட்டு உன்னால கல்யாணம் பண்ண முடிஞ்சிச்சு, என்னது அக்ரிமெண்ட்டா அப்படின்ட்டு ராகினியும் ஷாக் ஆகுறாங்க. அப்புறம் தாத்தா பாட்டி எல்லாம் வராங்க. என்னாச்சு சாரதா, என்னம்மா பிரச்சனை, வெளியில காவேரி தள்ளி விட்டு அடிச்சாலே அதுக்கு பிரச்சனை, ஓ அது வேற இந்த வீட்டுல நடந்துச்சா, அந்த பொம்பளை இருக்கிற வரைக்கும் என் பொண்ணு இந்த வீட்டுல கஷ்டப்பட்டு மட்டும்தான் இருப்பா, அதனால இனி என் பொண்ணு இங்க இருந்தாலும்னா சரிப்பட்டு வராது, அவளை நான் கூட்டிட்டு போறது தான் நல்லதுன்றாங்க. சாரதா கொஞ்சம் பொறுமையா இரு, நீ ஏன் இவ்வளவு அவசரப்படுற, நான் இவ்வளவு அவசரப்படுறேன்னா என் பொண்ணு இங்க எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கான்னு அர்த்தம்னுவாங்க. இனிமேல் அவளை நீங்க இருக்க வச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுதான் ரொம்ப பெரிய தப்பு, நான் என் பொண்ணை என் வீட்டுக்கே கூட்டிட்டு போறேன்றால சொல்லிட்டு இருக்காங்க. காவேரி நீ பண்ண ஒரு விஷயத்தினால ஏன் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க, இப்ப பாத்தியா உனக்கு என்னென்ன நடந்துச்சு அப்படின்ட்டு எல்லாம் பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே வந்து இங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க அத்தை, நீங்க பேசாதீங்க பான்றாங்க. இவ்வளவு பெரிய விஷயத்த பண்ணிட்டு நீங்க பேசிட்டு இருக்கீங்களா, என் பொண்ணுடைய வாழ்க்கையே அழிச்சிட்டீங்கன்னு வாங்க. அப்ப தாத்தா பாட்டிக்கு புரியல. அதுக்கப்புறமா வந்து ராகினி சொல்றாங்க, அதாவது விஜய் வந்து கான்ட்ராக்ட் கல்யாணம் பண்ணியிருக்காங்க, அக்ரிமெண்ட் போட்டு தான் காவேரியும் விஜயுமே கல்யாணம் பண்ணியிருக்காங்க, ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சு, அதனால காவேரியை போக சொல்லிட்டாங்க விஜய், அதுதான் இப்ப பிரச்சனைன்னு பாட்டி ஷாக் ஆகுறாங்க. இதெல்லாம் கூட நடக்குமா, என்ன காவேரி என்ன விஜய் இப்படி பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிக்கு பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. சந்தோஷமா இருக்கீங்க, ரெண்டு பேரும் நல்லா வாழ்றீங்கன்னு நினைச்சேன், ஆனா நீங்க என்னன்னா இப்படி ஒரு விஷயத்த பண்ணிருக்கீங்களே அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு பயங்கர அதிர்ச்சியில இருந்துட்டு இருக்காங்க. பாட்டிக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. சாரதா வந்து வெண்ணிலா காவேரி போட்டு அடின்னு அடிச்சிட்டு இருக்காங்க. விஜய் போதும் நிப்பாட்டுங்க அத்தை, நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், சும்மா சும்மா என் பொண்டாட்டி அடிச்சிட்டு இருக்கீங்க, ஓ இப்போ உங்களுக்கு பொண்டாட்டியா, அதுக்கு முன்னே அவ எனக்கு பொண்ணுன்னாங்க, நான் அடிக்குவேன் கொல்லுவேன் என்ன வேணும்னாலும் பண்ணுவேன், அதை கேட்க நீங்க யாரு, அவ புருஷன், இப்போ மட்டும் எப்படி புருஷன் வந்தீங்க, கான்ட்ராக்ட் கல்யாணம் தானே பண்ணியிருக்கீங்க, ஏண்டி பணத்தை எது வாங்கி ஏதாச்சும் கல்யாணம் பண்ணிய சொல்லுடின்னு வாங்க. எதுவுமே பேசாத இருப்பாங்க. கங்கா வந்து சொல்ல போறியே இல்லையா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆமான்ற மாதிரி சொல்லுவாங்க. என்னடி இப்படி ஒரு விஷயத்த சொல்ற, நர்மதாக்காக தான் இதெல்லாம் பண்ணணும்னு எல்லா உண்மைகளுமே சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் குமரன்கிட்ட சண்டை போடுறாங்க. பாத்தீங்களா, உங்களால தான் இப்போ என் தங்கச்சி வாழ்க்கையை தொலைச்சிட்டு நிற்கிறா, நீங்க அந்த பணத்தை தொலைக்காத இருந்தா இப்போ என் தங்கச்சி வாழ்க்கையை தொலைக்காத இருந்திருப்பாளா அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு பயங்கரமா சண்டை போடுறாங்க. அந்த இடத்துல பயங்கரமான ஆர்கியூமெண்ட்டும் நடந்துட்டு இருக்கு. அப்புறமா விஜயோட ஷர்ட்டை பிடிச்சி குமரன் ஒரு பக்கம் பயங்கரமா சண்டை போடுறாங்க. எல்லாருமே தடுக்கிறாங்க, நான் கேட்காது, அவங்களுக்குள்ள பயங்கரமான சண்டை நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் பார்த்த ராகினிக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்துட்டு இருக்கு. அப்பாவுக்கு உடனே போன் போட்டு சொல்லணுன்ட்டு சந்தோஷமா ராகினி போறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.